ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்போது இரத்த கொதிப்புள்ளவர்கள் என்ன சாப்பிடலாம் என்பதை பற்றி பார்ப்போம். அதிகாலை எழுந்ததும் நீராகாரம், அதாவது பழைய சாதத்தில் உள்ள நீர் அல்லது சுத்தமான தண்ணீர் ஒரு டம்ளர் அருந்தலாம். இரத்த கொதிப்பு அதிகமாகும் சமயங்களில் உப்பை மொத்தத்தில் நீக்கலாம். குறைந்த பிறகு வறுத்த உப்பை பாதி அளவு சேர்த்து கொள்ளலாம். பாகற்காய், சுண்டவத்தல் போன்ற கசப்பு வகை உணவுகளை நீக்கலாம். நீங்கள் நன்றாக செய்யும் ஒரு காரியத்தை மற்றவர் தவறாக செய்தால் அதை கண்டு கோபப்படாமல் நிதானம் காத்தல் அவசியம். எந்த வேலை செய்தாலும் அவசரப்படாமல் பொறுமையாக செய்து முடிக்க வேண்டும். இரத்த கொதிப்பு அதிகம் இருக்கும்பொழுது தலையின் பக்கம் மார்பில் அழுத்துவது போன்றும் கை கால்கள் குடைச்சல் காணும் போதும் கிறுகிறுப்பு மயக்கம் வரும்போதும் உடனே மல்லாந்து கால் கைகளை நீட்டி கண்களை மூடி படுத்துக்கொண்டு மனதில் சஞ்சலம் இல்லாது இருத்தல் வேண்டும். அடிக்கடி நீர் மோர் சாப்பிடுதல் நல்லது. முகத்தை குளிர்நீரில் அடிக்கடி துடைத்து கொள்ளலாம். காஃபி, டீ குடிப்பதை நிறுத்திவிட வேண்டும். உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, பச்சை மிளகாய், அதிலும் முக்கியமாக கொத்தவரங்காய் சாப்பிடுவது கூடாது. வாழைக்காய், வாழைப்பழம் தவிர்க்க வேண்டும். குளிர்ந்த அல்லது வெதுவெதுப்பான நீரில் குளிக்க வேண்டும். உடலில் வெயில் படாமல் பாதுகாத்து கொள்வது நல்லது. பூண்டு, ஏலக்காய், நன்னாரி, சீரகம், எலுமிச்சம்பழம், நார்த்தங்காய், இளநீர் போன்றவைகள் இரத்த கொதிப்பை குறைக்கும். நல்லெண்ணெயில் சீரகம் சேர்த்து காய்ச்சி சீரகம் கருகும் அளவிற்கு வந்ததும் இறக்கி வைத்து கொண்டு தலையில் தேய்த்து வாரம் இருமுறை குளிப்பது நல்லது. எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.